ஆனால் நம்ம பகுதியில் அந்த பாக்கு மரம் சாத்தியப்படுமா? இப்போ அந்த அனல் வந்து எலுமிச்சை செடியையும் தாக்கும். சுற்றியில் இருக்க அந்த இப்போ எலுமிச்சையும் நல்லா இப்போ ஏன்னா இப்போ இவ்வளோ இதாக இருக்கிறனால அந்த எலுமிச்சை மரம் வளரல.
ஆனால் நான் என்ன நினச்சி இது பண்ணுதேன் அப்படின்னா, ஒரு ஆடு வாங்கி விடணும், மாடு வாங்கி விடணுங்கிறது.
இன்னைக்கு பசுமை பூமி விவசாயிகளை தேடி விவசாயிகளின் கள ஆய்வு என்ற முறையில கரூர் மாவட்டம், அந்த மாவட்டத்தில் செல்வந்தராக இருந்து தொழிலதிபராக இருந்து பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்தாலும் விவசாயம் எனது பிறப்புரிமை, விவசாயம் தமிழர்களின் அடையாளம். அந்த வகையில உயர்திரு மிஸ்டர் ஐயா பாஸ்கரன் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம். இந்த இடம் கரூர் மாவட்டம். இந்த இடத்து பேர் ஐயா சின்ன பனையூர், தாலுக்கா
சின்ன பனையூர். தாலுகா குளித்தலை.
அந்த பொள்ளாச்சி ஏரியாவில் வந்து அந்த மலை பகுதினால அந்த கிளைமேட் வந்து கூலிங்காக இருக்குது. அது அந்த பாக்குக்கு தகுந்த சூழ்நிலையில் அதுக்கு சரியாக இருக்குது. ஆனால் நம்ம பகுதியில் அந்த பாக்கு மரம் சாத்தியப்படுமா?
பொள்ளாச்சியில ஒரு விவசாயி வருஷத்துக்கு ஒரு ஏக்கர்ல 7 லட்சம் ரூபாய் குத்தகை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஈரோடுல ஒரு விவசாயி ஒரு ஏக்கர்ல 7 லட்சம் ரூபாய் பாக்குல வருமானத்தை பாக்குறாரு.
தென்னை மரத்தில் ஊடு பயிர்.
ஊடு பயிர். ஐயா நீங்க இனி ஒரு 10 ஏக்கரை வாங்கி தென்னை மரம் போட்டு பாக்கு ஊடு பயிரா போட்டு 3 வருஷம் ஊடு பயிர் செய்தா ஒரு ஏக்கரு கண்டிப்பாக ஒரு விவசாய தென்னை விவசாயத்தை எல்லைக்கும் தேங்காய்க்கு உள்ள ரகம் போட்ட மினிமம் 5 லட்சம் ரூபா. அது பாக்கு போட்ட திரும்ப ஏக்கருக்கு 10 லட்சம் ரூபா கூட வருமானத்தை அடைய வைக்கிறதா பசுமை பூமி இந்த அவதாரம் எடுத்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ரைட்டுங்க சார். இன்னொன்று,
தென்னை மரம் வந்து உஷ்ண பூமியில வளரும் பயிர். இதே நீங்க ஊட்டியில தென்னை மரம் வச்சா தென்னை மரம் வளருமே தவிர காய்க்காது. ஏன்னா அது குளிர் பிரதேசம். பாக்கு ஐயா சொன்ன மாதிரி குளிர் பிரதேசத்துல காய்க்கும். நம்ம கரூர் மாவட்டத்துல வச்சா படம் இல்லாட்டி காய்க்காது. தென்னை மரத்துடைய நிழல்ல பாக்கு வளரு. தனியா பாக்கு போடாத,
தென்னையில் ஊடு பயிராக தான் பார்க்கணும்.
ஊடு பயிரா பாக்கு போடு.
ம்
இதே சேலம் வறட்சி பூமி.
ம்
அங்க வாழவாடியில வாழை இது பாக்க போட்டு 4 வருஷம் வாழைய ஊடு பயிரா போட்டோம்.
ம்
4 வருஷத்துக்கு பிறகு வாழையை கட் பண்ணா பாக்கு கொலை கொலையா காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
வாழப்பாடிங்களா?
வாழப்பாடி, சேலம் வாழப்பாடி.
அதான் அப்படி சொல்லுங்க.
அடாப்டபிலிட்டின்னு சொல்றது ஒரு பயிர் நம்ம கிளைமேட்டுக்கு 5 வருஷத்துல அடாப்ட் ஆயிரும்.
ம்
சார், பசுமை பூமி நீங்க நினைக்கிற ஒரு ஆயுதம் கிடையாது. அது எல்லா ஆராய்ச்சியும் பண்ணது. கரும்பா இருக்கட்டும், தென்னையா இருக்கட்டும், மலைப்பயிரா இருக்கட்டும், மரப்பயிரா இருக்கட்டும், எல்லா பயிரும் ஆராய்ச்சி. இதுக்குள்ள நீங்க போடக்கூடாது. இதுக்குள்ள நீங்க இனி போட்டேன்னு வாழையை போடணும். வாழையை போட்டா எலுமிச்சை வராது. அப்ப இதுக்குள்ள நீங்க மரவள்ளி கிழங்க சாகுபடி செய்யுங்க.
தென்னைங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி முழுசாக தென்னை இருக்கணும்.
ம்
ஓரக்காலில் இருக்க தென்னையில் வந்து பாக்கு மரம் சாத்தியப்படாது.
ம் சாத்தியப்படாது.
அதனால் நீங்கள் இப்போ முழுசாக இப்போ தென்னை இருக்கிற பட்சத்தில் ஊடு பயிராக நீங்கள் பாக்கு மரம் பண்ணலாம். மீதி இப்போ எலுமிச்சை பண்ணதில் ஊடு பயிராக, ஏன்னா இப்போ இது எல்லாமே இதாக இருக்கிறப்ப அந்த அனல் வந்து எலுமிச்சை செடியையும் தாக்கும். வெறிய அனல், சூரிய ஒளி ரொம்பவும் பூமியை வந்து ஹீட் ஆகிறப்ப இதாகும். அப்போ அந்த குளிர்ச்சியில் இந்த இப்போ மரவள்ளி கிழங்கு போடுறப்ப அந்த எம்டி இடமும் இதாயிரும். அந்த மரவள்ளி கிழங்கு வந்து கீழே வந்து பூமியில் கீழே நோக்கி போகிறப்ப நிலத்தை வந்து இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆக்கி
ம்
பக்குவப்படுத்தும், லூசாக்கும்.
கொடுக்கும்.
ம் ம்
அப்போ அந்த ஈரத்தன்மையை மழை பெஞ்சாலும் உங்களுக்கு அந்த ஈரத்தை நல்லா உள்ளே வாங்கி ஈரத்தை நல்லா இது பண்ணி கொடுக்கும். அதுதான் மரவள்ளி கிழங்கோட ஸ்பெஷாலிட்டி.
ஓ
அது மட்டும் இல்ல,
அதனால் அது இருக்க இருக்க அந்த சொட்டு நீர்னா அந்த இடத்துல மட்டும்தான் அந்த கண்ணுக்கு வந்து ட்ராப்ஸ் ஆகும். மீதி இடம் வந்து அந்த சூரிய ஒளி ஜாஸ்தி படப்பட இப்போ மழை பெஞ்சதுனால அந்த இடம் வந்து புல் வந்து பூமி வந்து வெப்ப கதிர்கள் வந்து தாக்காமல் இருக்குது.
ம் ம்
வறட்சி காலத்தில் நிறைய தாக்கம். அப்போ அந்த அனல் வந்து அந்த எலுமிச்சை செடியை வந்து தாக்கும். அதே மரவள்ளி பயிர் பண்ணால் மேற்கொண்டு அந்த இது இருக்காது.
ம் ம்
இவ்வளோ இடம் எம்டியாக தானே இருக்குது. ஏதாவது ஒரு கிராப்பு ஊடு பயிர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது சாரோட கருத்து.
ம்
அவ்வளோதானே சார்?
சூப்பர்.
ஆ,
இதுதான் ஐயாவும் சொல்றாரு. ரெண்டாவது ஐயா ஒரே ஒரு கருத்தை விட்டாரு. அந்த மரவள்ளி கிழங்குடைய இலதலைகள் கீழே விழுகும் போது களைகள் வளராது.
ம் ம் ம்
நீங்க இப்படி இருந்தா உழுதுகிட்டே இருப்பீங்க.
ம்
அப்ப களைகள் வளராது. இலதலைகள் விழும்போது மண்ணு கருப்பா மாறும்.
ம்
மண் இப்படி இருக்கிறது கருப்பா மாறும் போது வறட்சியை தாங்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்.
எலுமிச்சை மரமும் நல்லா அந்த உஷ்ணத்திலிருந்து பாதுகாத்து ஐயா சொன்னாரு, எலுமிச்சை மரமும் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஆனால் நான் என்ன நினச்சி இது பண்ணுதேன் அப்படின்னா, ஒரு ஆடு வாங்கி விடணும், மாடு வாங்கி விடணுங்கிறது நம்ம
ம் ம்
அது
நோக்கமாக இருக்குது.
ம் ம்
அது பண்ணணுங்கிறது எப்படின்னா, ஒரு ஒரு எல்லா ஏரியாவும் பண்ண முடியாது.
இல்லை.
இப்போ ஆடு வாங்கி விட்டோம்னா அதில் வந்து எருவாயிரும்.
ம் ம்
ஆ
ஒரு வருஷம் ஒரு பிளாட்டு ஆடை எருவாக்கிடலாம்.
ம் ம் ம்
அடுத்த வருஷம் இதை எம்டியாக போட்டு இதில் நீங்கள் இது இப்போ மரவள்ளி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இதை மரவள்ளி பண்ணி சாவடி பண்ணிடுறீங்க.
ஆ
ஒரு பகுதியை பண்ணுறீங்கன்னா அது குப்பைக்கு ஆட்டோட எருவு குப்பையாயிரும். நீங்கள் சொன்ன மாதிரி இது மரவள்ளி கிழங்கு பண்ணதுக்கப்புறம் பெருசாயிரும். ஆடு வந்து கீழே இருக்க புல் மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்புறம் ஒரு வருஷம் கேப் விட்டு திருப்பி நீங்கள் மரவள்ளி ஒரு நல்ல நிலத்துக்கு வேண்டிய இது சத்து கிடைக்கும்.
ஆமா, உங்களுக்கு மண்ணும் வளமாகும். ஐயா சொன்ன மாதிரி அதோடைய புழுக்க, அதனுடைய யூரின் உரமாயிரும். இல்லாட்டி இன்னொரு 4-5 ஏக்கர் ஐயா மரப்பயிர் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அங்க மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை அங்க டெவலப் பண்ணுங்க. இதை விவசாய பூமியா வச்சிருங்க.
சரி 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 சரி, ரைட்டு ரைட்டு.
ஏன்னா மரவள்ளி கிழங்கு இன்னும் நல்ல லாபம். அப்ப எலுமிச்சை நல்லா வளர ஆரம்பிச்சிடும். 2 வருஷம் நீங்க மரவள்ளி போட்டீங்கன்னா எலுமிச்சை நல்லா வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எலுமிச்சை வந்து ஓவர் வெயில் அதுக்கு ஆகாது,
ஆ ஆ
அதுக்கு கொஞ்சம் நிழல் வேணும் ஆரம்பத்துல.
ஆ
அதனாலதான் இந்த எலுமிச்சை வச்சு 3 வருஷம் ஆச்சு, இன்னும் நமக்கு காய்ப்பு வராதது அது ஒரு காரணம்.
ஆ ஓ,
அதனாலதான் ஐயா மரவள்ளி கிழங்கு வைக்க சொன்னது.
வைக்க சரி.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா? திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர்.
திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.